பொருளாசை என்கிறதை எப்படி மேற்கொள்ளுகிறது? கர்த்தர் மேலே ஆசையை வைக்கணும். கர்த்தர் மேலே ஆசையை வைக்கும்போது பொருளாசைக்கு அங்கே இடமே கிடையாது. ஆரோக்கியமான கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கலாம், பொருள்களை அனுபவிக்கிறவர்களாக இருக்கலாம், ஆனால் அதன் மேலே ஆசை வைக்காதவர்களாக இருக்கலாம். Abraham ஐ போல ஒரு பரதேசியாக இருக்கலாம், எல்லாத்தையும் உடையவர்களாக இருக்கலாம், ஆனால் எதன் மேலும் பற்றோ ஒட்டோ இல்லாதவர்களாக வாழக்கூடியவர்களாக இருக்கலாம். அதான் உண்மையான கிறிஸ்தவன். ஹலோ, இருக்கிறீங்களா? நான் பிரதர் ப்ராஸ்பெரிட்டி பிரசங்கம் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், அதை தான் பிரசங்கம் பண்ணிட்டுருக்கிறேன். அதுதான் வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மெய்யான செழிப்பு. இதைத்தான் இங்கே போதிக்கிறேன் நான். இதை விளங்கி கொள்ள வேண்டும் பாருங்க. அப்போ கர்த்தர் மேலே ஆசை பெருக பெருக, அவர் மேலே மதிப்பு பெருக பெருக, அவர் மேலே அன்பு பெருக பெருக, அவர் எவ்வளோ நல்லவர், அவருடைய வாக்குத்தத்தங்கள் ஒன்றும் பொண்ணும் வெள்ளியும் காட்டிலும் மேலானது. அவருடைய வார்த்தை பொன்னையும் வெள்ளியும் தேடுறதை காட்டிலும் அவருடைய வார்த்தை அதிகமாக தேட வேணும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவருடைய வார்த்தையை நம்பலாம். அந்த வார்த்தை இருக்கிற வரைக்கும் கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார், அவர் கைவிட மாட்டார் என்கிற நம்பிக்கை ஒரு மனுஷனுக்குள்ளே வந்துருச்சுன்னா எந்த பொருளாசையும் எவ்வளோ பெரிய வெள்ளியும் பொண்ணையும் கொண்டு வந்து குவிச்சிங்கனாலும் அவன் அதுக்கு போக மாட்டான், இவர்கிட்ட தான் வருவான்.